இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷனே வேற லெவல்ல தான் இருக்கும். சரி, இப்ப மெயின் விஷயத்துக்கு வரும். அதாவது சில பல சிலுமிஷ வேலைகளை நம்ம பாலகிருஷ்ணன் அவர்கள் அங்க பயங்கரமா செஞ்சிருக்காங்க. தெலுங்கு ஆடியன்ஸே இறங்கி நம்ம பாலகிருஷ்ணன் அவர்களை லெஃப்ட் ஒன்னு ரைட் ஒன்னு குமுர்கஞ்சி கிளாஸ் நிக்கிறாங்க. சோ நம்ம மட்டும் எப்படி முடியுது? நம்மளுக்கும் உரிமை இருக்குல்ல.
ஆமா ஆமா.
ஏன்னா பாலகிருஷ்ணன் யாரு? நம்ம சொத்தாச்சே. சோ அவரை கொஞ்சம் வச்சு செய்வோம். சரி, இப்ப நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம்? அகண்டா டூ டீசரையும் அந்த டீசர் வரதுக்கு முன்னாடி நம்ம பாலகிருஷ்ணன் அவர்கள் லீலைகளும் நிறைய இருக்கு. அதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். குறிப்பா என் தெலுங்கு நண்பருக்கு ஒருத்தருக்கு நான் நன்றி சொல்றேன். ஏன்னா தெலுங்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரியாது. தோடா தோட மாடும்
இது தெலுங்காடா இது?
சாரி, என்னடா சொல்லுவாங்க இதுக்கு?
ఏమండి, నీకు తెలుగు తెలుసా? కొంచెం కొంచెం.
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் తెలుసు. ஓ, கொஞ்சம் கொஞ்சம் తెలుసు. ஆ ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் తెలుసు. பட் இன்னும் டீப்பா தெரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏறதான பேசக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம லெஃப்ட் ரைட்னு வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம தெலுங்கு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காப்ல, அவருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தான் நான் டீடைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டேன்.
ஹலோ, யார் பேசுறது?
நான் தான் பிரவீன் பேசுறேன்டா. இந்த காவாலினா என்னடா?
அது நீதான்டா, உனக்கே தெரியாது.
ஓ டேய், நான் தமிழ்ல கேட்கல, தெலுங்குல அர்த்தம் என்ன?
தெலுங்கா?
என்ன அவர் தான் ரொம்ப வளர்த்து எடுத்துட்டான் அவர். நானு
டேய், நீ தான்டா பேசுற.
நான் தான் பேசுறேன்.
காவாலினா என்னடா?
டேய் நீயா? ஏண்டா உனக்கு ஒரு வேலையே கிடையாதா? சோறு திங்கிற வேற திங்கிற நீ போயிடா போன.
ஹேண்டில் கீழே லிங்க் இருக்கு, அது டச் பண்ணீங்கன்னா ஃபுல் வீடியோ வரும். அப்படியே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.